இங்க வாடா. வாங்க மக்களே, லைவ்ல இருக்கவங்க லைக் கொடுத்துட்டே வாங்க. சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ரீல்ஸ் லைவ்லாம் போட்டுருக்கோம், சரிங்களா? நம்ம சேனல் நம்பி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாடா முட்டி, மெத்திக்கு போகலாம். அப்படியே இல்லை ஆ அண்ணன் கொண்டா விளையாண்டுட்டு வரட்டு வா. எடுத்துக்கோ பிங்கி. கவின் உடஞ்சி போயிடும், பார்த்து பாங்க விளையாட அமைதியா, சரியா? அங்கே விளையாடு. வருது வருது. ம்
நீங்க எந்த எங்க எந்த நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்ப லீவு, அப்ப நீங்க வாங்க.
ம் ஆமாம், வராங்களாம்.
வாங்க வா.
ம்
ஓகே, நான் உங்களை பார்க்கணும். நான் உங்களை பார்க்கல.
சரிப்பா.
பேச்சவா ஆடா பேச்ச சொல்லுது நீயா? கண்ணு நோண்டி பார்க்க பல்லு வலிக்குமா? எனக்கு பல்லு வலிக்கு. அந்த அங்கிள் டெய்லி இங்க இருக்காங்களா?
சோ சாமி, தெரியாம இவங்கிட்ட.
சொல்லு.
என்ன தம்பி?
டெய்லி அங்கிள் இருக்காங்க, போயாங்களா?
ஆமா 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 ஆமா.
போயாங்களா? ஒரு நாள் இருந்துட்டு அவ ஜாலி
ஆ ஆ
இந்தா பிடிச்சிக்கோ. உடனே போய் மேல தூக்கி போட்டோங்க. நான் கூட வந்து
ஆ ம்
நாளைக்கு வாங்க.
வாங்க சொல்லல, வாங்க வாங்க சொல்றோம். வாங்க வாங்க.
நாளைக்கு எந்த நாளைக்கு? ஆ ஆ ஓகே, எந்த நாள் சொல்லுக்கு அப்ப லீவு நீங்க வாங்க ஒரு நாள். அப்ப எங்க பலூன் வாங்கி கொடுங்க. பலூனும் லாலிபப்பும் வாங்கி கொடுங்க.
கவின்குட்டி, அது போய் பாத்ரூம் வச்சுட்டு நம்ம மேலே போய் விளையாடலாம் இன்னைக்கு ஜாலியா.
ஜட்டி கைடா
இங்க பாரு, இது நான் சைக்கிள் எடுத்து மேலே வச்சு தரேன், விளையாடலாம். சைக்கிள் ஓட்டிட்டு இது கூட போய் வச்சுட்டு வா. நான் சைக்கிள் எடுத்து தரேன் போ. ஏ கவின், பார்த்து எடுத்துட்டு தானே சொன்னேன்.
சாரிண்ணா, இங்க எங்கேயாவது
ம் ம் ம்
இந்த ஐயாவுக்கு ஆப்பு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் சரி பாருங்க, நான் வீ வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுற வேலை இருக்குது. ஸோ அந்த வேலையை முடிச்சுட்டே முடிஞ்சா ஒரு
வீடா பார்க்கோங்களா?
ம்
நாங்கள் எனக்கு ரெண்டு நாள் தான். அப்போ முடிஞ்ச சாக்லேட்டு பலூனு வாங்கிட்டு வாங்க சொல்லிட்டேன். நான் நாளைக்கு வாங்கிட்டு வரேன். ஆ ஐஸ்கிரீமா?
பார்த்து பாங்க, இல்லை பார்த்து விளையாடுங்கன்னு சொல்லியிருப்பேன். பார்த்து பத்திரமா விளையாடுங்க. ஐஸ்கிரீமும் வாங்கிட்டு வராங்களா? சரியா?
எனக்கு லாலிபாப்
ஏய் டெய்லி
எனக்கு லாலிபாப்பு பலூனு வாங்கிட்டு வாங்க ஜாலி.
டெய்லி அப்பா வாங்கி கொடுத்தது தானே தின்னுட்டு தானே இருக்கிறீங்க.
இப்போ வாங்கி கொடுக்க மாட்டேங்க. இப்போ வாங்கி கொடுக்க மாட்டேங்க. ஹலோ சார்.
சரி ஓகே.
வா பைத்துக்கா.
சரி
அம்மா அங்கிள் அங்கிள் எனக்கு பலூனும் லாலிபாப்பும் வாங்கி கொடுங்க நாளைக்கு.
ஓகே, ஒரு ஐ
பாய் பாய் டாட்டா.
ம் பாய். லைவ்ல இருக்கவங்க லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனல் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ரீல்ஸு லைவு எல்லாம் போட்டுட்ருக்கோம், சரிங்களா? சின்ன பசங்க அப்படி தான் இருப்பாங்களா? இது சின்ன பசங்க மாதிரியே பண்ணுதுங்க. ஐயோ சாமி. ம் நல்லா போய் கவின் ஆனால் சொன்னால் அப்படியே கேட்டுக்கும். ம் ஆ ஆமாம். Okay friends, bye.
பாய்ங்க. எனக்கு லாலிபாப்பு சாக்லேட் வாங்கிட்டு வாங்க.
Ah okay, bye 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 சொல்லிடு.
நாளைக்கு ரெண்டு நாள் தான் சொல்லு.
ம் ஆ ஓகே.
அப்பம்மா லீவு. அப்பம்மா எங்கள் வீட்டுக்கு வாங்க. அப்பம்மா எங்களுக்கு பலூனு லாலிபாப்பு வாங்கி கொடுங்க.
ம் ஓகே, பாய் சொல்லிடுங்க.
பாய்.